வணக்கம். குலசேகரன்பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் 1008 பால்குட அபிஷேக விழா 2025 நிகழ்ச்சி விவரங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். டிசம்பர் 31 செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணி அளவில் அரசடி விநாயகருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், அதனைத் தொடர்ந்து பிரசாதம் வழங்குதல். மாலை 5 மணி அளவில் ஸ்ரீ ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனுக்கு மகா அபிஷேகம், 108 சங்காபிஷேகம், 108 கலசாபிஷேகம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து பிரசாதம் வழங்குதல். மாலை 6 மணி அளவில் ஸ்ரீ ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனுக்கு மகா ஹோமம். மாலை 6:35 மணி அளவில் மகாரிஷி பரத்வாஜர் வித்யா குருகுலம் பாடசாலை மாணவர்களின் ஏகாதச சகஸ்கர நாமாவளி அர்ச்சனை, உலக நலன் வேண்டி மகா சங்கல்பம், தேவி மகா சங்கல்பம், மகாத்மிய பாராயணம், மகாருத்ர பாராயணம், பஞ்சாஷ்டிர நவாஷ்டிர மூல மந்திர யாகம் நடைபெறும். இரவு 7 மணிக்கு அலங்கார மகா தீபாராதனை, அதனைத் தொடர்ந்து பிரசாதம் வழங்குதல். இரவு 7:20 மணிக்கு மேலாக அன்னதானம். இரவு 7:30 மணி அளவில் வில்லிசை நாயகி பண்பொழி எம் மாரியம்மன் எஸ் முருகன் குழுவினர்களின் வில்லிசை நடைபெறும். இரவு 10 மணி அளவில் வில்லிசை அரசி கலைச்சுடர் செல்வி எம் மாதவி குழுவினர்களுடைய வில்லிசை நடைபெறும். இரவு 12 மணிக்கு கற்பூர ஜோதி. இரவு 12:10 மணி அளவில் வான வேடிக்கை. இரவு 12:30 மணி அளவில் இளைய கலைஞர் ராமர் முருகேசன் குழுவினர்களுடைய வில்லிசை மற்றும் மதுரை தமிழரசி தேவி கருமாரியம்மன் கலை குழுவினர்களின் ஆன்மீக இசை நிகழ்ச்சி நடைபெறும். மறுநாள் ஆங்கில புத்தாண்டு நாளான ஜனவரி 1 புதன்கிழமை காலை 6 மணி அளவில் மகா கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், அதனைத் தொடர்ந்து பிரசாதம் வழங்குதல். காலை 6:20 மணி அளவில் தனபூஜை, கோபூஜை, கஜபூஜை. காலை 6:30 மணி அளவில் ஏகாதச ருத்ரகத்த துர்காகத்த மகா ஹோமம், 108 கலச பூஜை, உலக நலன் வேண்டி மகா தீபாராதனை நடைபெறும். காலை 6:45 மணி அளவில் சிதம்பரேஸ்வரருக்கு மகா தீபாராதனை, அதனைத் தொடர்ந்து பிரசாதம் வழங்குதல். காலை 7 மணி அளவில் கடற்கரை சிதம்பரேஸ்வரர் ஆலயத்திலிருந்து முத்தாரம்மனுக்கு சீர்வரிசை எடுத்து வருதல். காலை 7:35 மணி அளவில் காலை சிற்றுண்டி அன்னதான மண்டபத்தில் வைத்து நடைபெறும். காலை 8:10 மணி அளவில் அறம் வளர்த்த நாயகி அம்மனுக்கு மகா தீபாராதனை நடைபெறும். காலை 8:30 மணி அளவில் அறம் வளர்த்த நாயகி அம்பாள் சன்னதியிலிருந்து கோலாட்டம், யானை ஊர்வலத்துடன் மேளதாளங்கள் முழங்க 1008 பால்குட பவனி ஆரம்பம். காலை 10:30 மணி அளவில் சக்தி கண்ணன் குழுவினருடைய மகுட இசை நடைபெறும். பகல் 12:10 மணி அளவில் திரவியாகிதி வஸ்திராகிதி மகா தீபாராதனை. பகல் 12:20 மணி அளவில் விவசாயம் தழைக்க மழை வேண்டி 1008 பால்குட அபிஷேகம் நடைபெறும். பகல் 12:25 மணி அளவில் 108 கலசாபிஷேகம், 108 சங்காபிஷேகம், அதனைத் தொடர்ந்து சிறப்பு அன்னதானம் அன்னதான மண்டபத்தில் வைத்து நடைபெறும். மதியம் 1:30 மணி அளவில் நையாண்டி மேளம், செண்டை மேளம், மகுட இசை, வில்லிசை, வேத மந்திரங்கள் முழங்க முத்தாரம்மனுக்கு மகா அலங்கார தீபாராதனை நடைபெறும். மதியம் 2 மணி அளவில் மகுட இசை, அனைத்து மேளக் கலைஞர்களும் கலந்து கொள்ளும் சிறப்பு நையாண்டி மேளம். மதியம் 2:10 மணி அளவில் வேத மந்திரங்கள் முழங்க அம்பாளுக்கு புஷ்ப சகஸ்கர நாமாவளி அர்ச்சனை நடைபெறும். மதியம் 2:30 மணி அளவில் வில்லிசை இளவரசி பி சத்யா பி செல்வின் குழுவினர்களின் வில்லிசை நிகழ்ச்சி நடைபெறும். மதியம் 3 மணி அளவில் 108 சுமங்கலி பெண்கள் குலவையிட கும்மி. மாலை 5:10 மணி அளவில் அம்பாளுக்கு ஊஞ்சல் சேவை. இரவு 6:30 மணி அளவில் 1008 மகா திருவிளக்கு பூஜை வழிபாடு. மாலை 7:30 மணி அளவில் வேத மந்திரங்கள் முழங்க அம்பாளுக்கு புஷ்ப சகஸ்கர நாமாவளி அர்ச்சனை. இரவு 8:10 மணி அளவில் முத்தாரம்மன் ஆனந்தமாக திருத்தேரில் பவனி வருதல். இரவு 8:30 மணி அளவில் பைரவருக்கு வடைமாலை அணிந்து சிறப்பு பூஜை நடைபெறும். மேலும் சிறப்பு நிகழ்ச்சிகளாக ஆங்கில புத்தாண்டு நாளான ஜனவரி 1 புதன்கிழமை அன்று காலை 8 மணி அளவில் சரவணன் குழுவினர்களுடைய வில்லிசை நடைபெறும். காலை 10:30 மணி அளவில் சத்யா செல்வின் குழுவினர்களுடைய வில்லிசை நடைபெறும். மதியம் 1 மணி அளவில் செல்வி மாதவி குழுவினர்களுடைய கும்மி பாடல்கள். மதியம் 2 மணி அளவில் சத்யா செல்வின் குழுவினர்களுடைய கும்மி பாடல்கள். மதியம் 3 மணி அளவில் ராமர் முருகேசன் குழுவினர்களுடைய கும்மி பாடல்கள். மதியம் 3:30 மணி அளவில் பண்பொழி மாரியம்மன் குழுவினர்களுடைய வில்லிசை நடைபெறும். இவையெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்பு நிகழ்ச்சிகளாக ஒரு பக்கம் மண்டபத்தில் வில்லிசை நடைபெறும், ஒரு பக்கம் கலையரங்கத்தில் வேற கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும், இன்னொரு பக்கம் மேலதாளம் மகுட இசைன்னு சொல்லி ஆங்கில புத்தாண்டுக்கு குலசை முத்தாரம்மன் திருக்கோவிலில் வெகு விமர்சையாக பல வருடங்களாக இது 18ஆம் ஆண்டாக ஸ்ரீ காமதேனு குரூப்ஸ் அபிஷேக வழிபாட்டு மன்றத்தினர்கள் மற்றும் பக்தர்கள் சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். நாமும் அந்த சிறப்பில் கலந்து கொள்வோம். பால்குடம் எடுப்பதற்கு என்ன மாதிரியான விரதங்கள் கடைபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு 11 நாட்களாவது விரதம் இருந்து பால்குடம் எடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். பால்குடம் எடுக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் மஞ்சள் நிற ஆடை அணிந்து, மஞ்சள் கலர் வேஷ்டி, பெண்கள் அப்படின்னு சொன்னால் மஞ்சள் கலர் சேலை அணிந்து செல்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் பால்குடம் எடுக்கக்கூடிய பக்தர்கள் முன்னதாக டோக்கன் வாங்கணும். டோக்கன் திருக்கோவிலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மண்டபத்தில் தேங்காய் பழ கடைகளில் கிடைக்கும்னு சொல்லி ஏற்கனவே நம்ம குலசை தசராநாயகி ஆன்மீக குழுமத்தில் தொடர்ச்சியாக போஸ்ட்லாம் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் பால்குடம் எடுக்கணும்னு நினைக்கக்கூடிய பக்தர்கள் முன்னதாக டோக்கனை பெற்றுக்கொள்ளவும். உலக நலன் வேண்டி நடைபெற இருக்கக்கூடிய 1008 பால்குட அபிஷேக விழாவில் வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களும் கலந்து கொண்டு ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனின் அருளை பெறுவோம். அனைவருக்கும் பிறக்க இருக்கக்கூடிய 2025 ஆங்கில புத்தாண்டு இனிதாக அமையட்டும். அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் 2025 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டில் நினைச்ச ஒவ்வொரு காரியங்களும் அடுத்தடுத்து அம்பாளுடைய அருளால் வெற்றிகரமாக நடக்கட்டும். வெற்றிகரமாக அம்பாள் நடத்தி தருவாள். அம்பாளை நம்பி பிடிப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.